Hi friends, welcome back to our channel. என்ன வேணும் பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து மேக்ஸிமம் instagram வந்து அதிகமாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த instagramல வந்து நம்ம சர்ச் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சேவ் ஆகும். ஸோ அந்த சர்ச் ஹிஸ்ட்ரி வந்து நார்மலாக நம்ம போய்லாம் பார்க்க முடியாது. ஸோ ஒரு சில செட்டிங்ஸில் போய் தான் பார்க்க முடியும். ஸோ அதை வந்து டெலிட்டும் பண்ணிக்கலாம். அண்ட் அதை வந்து எத்தனை நாள் ஒரு வாட்டி வந்து டெலிட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட instagram ஐடி நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபேஸில் வந்து கீழே இருக்கக்கூடிய உங்களோட ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து மேலே வந்து த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் சென்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து கீழே வந்தீங்கன்னா இங்கே இது வந்து your information and permissions அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதே வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆக்சஸ் your information அப்படிங்கிறது ஃபேஸ்புக்கோட லோகோ போட்டு இருக்கும். ஸோ உங்களோட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ்புக்கோட டோட்டல் ஹிஸ்ட்ரியுமே இந்த instagramல உட்காந்தே பார்க்க முடியும். ஸோ instagram and Facebook ரெண்டுமே வந்து ஒரே நிறுவனம் தான். ஸோ இது வந்து ரெண்டுமே மிங்கிளாக தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சேர்த்து நம்ம ஒரே இடத்துல பார்க்குற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், search history அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணும்போது உங்களோட instagram ஐடி வந்து கேட்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட instagram ஐடி வச்சிருந்தீங்கன்னா இதே மாதிரி காமிக்கும். இல்லை ஒரே ஒரு ஐடி மட்டும் தான் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா ஒன்று மட்டும் தான் காமிக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை நான் கிளிக் பண்ண உடனே பாருங்கள், இது வரைக்கும் நான் என்னோட instagram ஐடியில் வந்து நான் சர்ச் பண்ணதை காமிக்குது. ஸோ இதில் வந்து என்ன நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கடைசியாக முப்பது நாள் நம்ம சர்ச் பண்ண search history தான் இதில் வந்து ஸோ பார்க்க முடியும். இதே இதே மாதிரி Facebook அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசியாக ஒன் இயர் நம்ம சர்ச் பண்ண டோட்டல் search history வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ நான் பேக் வரேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்னோட Facebook ID இதில் வந்து விசிபிள் பண்ணது பாருங்கள். இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோடனே எக்கச்சக்கமாக வருது பாருங்கள். இது வந்து கடைசியாக நான் ஒன் இயராக நான் சர்ச் பண்ண search history ஃபுல்லாகவே நான் இதில் வந்து காமிக்குது. ஸோ இது வந்து டெலிட் பண்ணணும் அப்படின்னாலும் இதாக இருக்குது பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றுனா வந்து டெலிட் ஆகிடும். அதே மாதிரி பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு அப்படி கீழே வந்து கீப் சர்ச்சஸ் ஃபார் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து டிஃபால்ட் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா three days, seven days, fourteen days, thirty days அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து த்ரீ டேஸ் அப்படிங்கிறத நீங்கள் வச்சு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது அடுத்த அடுத்த பேஜ் வந்து கன்ஃபார்ம் வருது. ஸோ கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ என்ன ஆகும்னா லாஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ண த்ரீ டேஸ் யூஸ் பண்ண ஹிஸ்ட்ரி மட்டும் தான் இருக்கும். ஒவ்வொரு நாள் தாண்ட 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 கடைசி அந்த த்ரீ டேஸ் த்ரீ டேஸ் அப்படிங்கிறது வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ முன்னாடி உள்ளது எதுவுமே இருக்காது. கடைசியாக நீங்கள் யூஸ் பண்ண த்ரீ டேஸுக்கான ஹிஸ்ட்ரி மட்டும்தான் ஸோ இங்கே வந்து இருக்கும். ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து இன்ஸ்டாகிராமுக்கு மட்டும்தான். இப்போ நம்ம பேக் வந்துடலாம். ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் Facebook and instagram ரெண்டையுமே வந்து instagram ஆப்புக்குள்ளே நம்ம உட்காந்து அக்சஸ் பண்ணிக்கிட முடியும். அதே மாதிரி கீழே வந்து கிளியர் ஆல் சர்ச்சஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை நம்ம கொடுக்கறது மூலமாகவும் இருக்கக்கூடிய மொத்த சர்ச் ஹிஸ்ட்ரியுமே டெலிட் பண்ணிக்கிட முடியும். அது வந்து லாஸ்ட் அவர் இல்லைன்னா எஸ்டர்டே அப்படி இல்லைன்னா ஆல் டைம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஆல் டைம் கொடுத்துட்டு ஆல் கிளியர் ஆல் சர்ச்சஸ் அப்படிங்கிறத நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். இப்போ எல்லா ஹிஸ்ட்ரியுமே டெலிட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கிளியரிங் சர்ச்சஸ் அப்படின்ட்டு வருது. ஸோ இப்போ வந்து கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட் வந்து நம்ம instagram open பண்ணி பார்க்கலாம். instagram open பண்ணிட்டோம். இப்போ நோ சர்ச்சஸ் நோ சர்ச் ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து எல்லாமே delete ஆயிருக்கு. அதே மாதிரி நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையும் வந்து போய் பார்த்துடலாம். ஃபேஸ்புக்கை இப்போ நான் கிளியர் பண்ணேன். ஸோ இங்கேயுமே நோ சர்ச் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ ஒரே டைமில் ஒரே கிளிக்கில் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய சர்ச் ஹிஸ்ட்ரி அண்ட் instagramல இருக்கக்கூடிய சர்ச் ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து ஒரே சிங்கிள் கிளிக்கில் வந்து நம்ம வந்து delete பண்ணிக்கிட முடியும். So, இதே மாதிரி இந்த ஃபீச்சர்ஸ் வந்து இது வரைக்கும் உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் பார்க்கல அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது உங்கள் ஆச்சின். Thank you, thanks for வாட்சிங். பாய்.